அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026 வருடத்துல ஜனவரி மாதமும் பிப்ரவரி மாதமும் நம்முடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கறது அந்த பதிவுல நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த ஜனவரி 2026 வருடத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மாத கிரகங்கள்லாம் வந்து 3ஆம் இடம் 4ஆம் இடம் இந்த ஸ்தானங்கள்ல டிராவல் பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 3ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன். ஸோ இந்த 4 மாத கிரகங்களும் 3ஆம் இடத்துல மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல டிராவல் பண்ணும். முதல் 15 நாள் 3ஆம் இடத்துல தான் அந்த கிரகங்கள்லாம் டிராவல் செய்ய போகுது. செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம்னா எல்லா கிரகமும் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடும். இதுல முதல்ல வந்து பார்த்தோம்னாக்கா சுக்கிரன் 13ஆம் தேதி நம்முடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. அதனைத் தொடர்ந்து 14ஆம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு 4ஆம் இடத்துக்கு. அதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுவாரு. இதுல வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா செவ்வாய் இந்த மாதத்துல உச்சமாகிறாரு. செவ்வாய் வந்து நமக்கு 2, 7க்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு சுபகிரகம். எனவே ராசிப்படி பார்த்தோம்னாக்கா ரொம்ப முக்கியமான பிளானட், குடும்பாதிபதி, அதே போல கலத்திர ஸ்தானாதிபதி. அவர் உச்சமாகிறாரு. அதுவும் 4th ஹவுஸ்ல கேந்திர ஸ்தானத்துல வந்து உச்சமாகிறாரு. ருச்சக யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகம் ஏற்படுது. கேந்திர ஸ்தானங்கள்ல செவ்வாய் வந்து உச்சமானாக்கா பஞ்சமகா புருஷ யோகத்துல ருச்சக யோகம் கிரியேட் ஆகும். அதன் அடிப்படையில இந்த மாதத்துல செவ்வாய் 4ஆம் இடத்துல உச்சமாகிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாம ராசிநாதனோடு இணைஞ்சிடுறாரு. சோ அதுவும் நான் ஒரு சூப்பர் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது வருட கிரகங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ராகு 5ஆம் இடத்துல, அது கொஞ்சம் குற்றம் தான். 6ல சனி பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்காரு. 9ஆம் இடத்துல குரு வக்ரமா இருக்காரு, இது கொஞ்சம் ஆவரேஜான ஒரு அமைப்பு தான். 11ஆம் இடத்துல கேது ரொம்ப சாதகமான அமைப்பு. 11th ஹவுஸ்ல கேது இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். தன லாபத்துக்கு பெருசா பஞ்சம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சோ இதுதான் வந்து இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன். இப்போ அந்த ஜனவரி மாத ராசி பலன்களை கிளியரா பார்க்கலாம் நம்ம. முதலாவதா துலாம நம்ம பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல நம்முடைய ராசிநாதன் டிராவல் பண்ண போறாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிறது நிலையற்ற சிந்தனையை கொடுக்கக்கூடிய இடம். எனவே இந்த மாதத்துல சிந்தனை மாறிக்கிட்டே இருக்கும், பிளான் அடிக்கடி சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம். முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றம் அதெல்லாம் வந்து இந்த மாதத்துல முதல் 13 நாட்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய முக்கிய முடிவு, முக்கிய மாற்றங்களை செய்யறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு மாதிரி சிந்தனை குழப்பம் லைட்டா இருக்கும். இது பண்ணுவோமா, அது பண்ணுவோமா, அப்படி பண்ணுவோமா, இப்படி பண்ணுவோமாங்கிற மாதிரியான சிந்தனை குழப்பம் லைட்டா வந்துட்டு போகும். இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் தெளிவில்லாத சிந்தனை இருக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப்ல எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். 13ஆம் தேதிக்கு பிறகு ஒரு தெளிவான மனநிலை கிடைச்சிடும். எதை நோக்கி பயணிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் கிடைச்சிடும். சிந்தனையில இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் கம்ப்ளீட்டா குறைஞ்சிரும். எனவே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முக்கிய முடிவு, முக்கிய மாற்றங்களை துலாம் ராசிக்காரர்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். செகண்ட் ஹாஃப்ல எல்லாமே நமக்கு ஃபேவரா வந்துடும். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பயணங்கள் இருக்கும். அடிக்கடி அலைகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். முதல் 13 நாட்கள்ல நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு போகும். பயணத்தால லாபம் உண்டு. ஏன்னா லாபாதிபதி வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு.
குறுகிய கால பயணம், சின்ன சின்ன பயணம், சின்ன சின்ன மாற்றம், இதனால ஆதாயம் உண்டு. சின்ன சின்ன மாற்றத்திற்கு பிறகு வளர்ச்சி உண்டாகும். சுய முயற்சி சிறப்பா இருக்கும். இந்த மாதத்துல புதுசா ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை எழுச்சி பெறும். சுய முயற்சி சிறப்பா இருக்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைச்சிடும். இந்த மாதத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல உச்ச செவ்வாயோட நம்முடைய ராசிநாதன் சுக்கிரன் இணைஞ்சிருப்பாரு. எனவே எடுக்கிற முயற்சிகள்ல வெற்றி உறுதியா கிடைச்சிரும். புதுசா நீங்க என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். அடுத்தது இளைய சகோதர சகோதரிகளால ஆதாயம் உண்டு. இந்த மாதத்துல இளைய சகோதர சகோதரிகள் வழியில ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஒரு ஆதாயம் உண்டு. இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப விரய செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் எதுவும் நெகட்டிவா இல்ல, பாசிட்டிவா தான் இருக்கு. அடுத்து அந்த தகவல் தொடர்பு துறையில நீங்க பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க, ஐடி ஃபீல்டுல இருக்கீங்க, அல்லது போக்குவரத்து துறையில இருக்கீங்க, அல்லது தபால் துறையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும். அடுத்து இந்த மாதத்துல 13ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. 4ஆம் இடத்துல சுக்கிரன் திக்பல அமைப்பு அடைவாரு. எனவே சுக்கிரன் நம்முடைய ராசிநாதன் ஸ்ட்ராங் ஆயிடுறாரு. இது வந்து நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். சிந்தனை தெளிவு கிடைக்கும். நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும். எடுக்கிற முடிவுல கிளியரா இருப்பீங்க, நிலைத்து நீடிக்க முடியும். செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பு அது கொடுத்துரும் சுக்கிரன் போய் ஸ்ட்ராங் ஆகுறதுனால. அதே போல இந்த மாதத்துல சுக்கிரமங்கல யோகம், ருச்சக யோகம் இதெல்லாம் சிறப்பா ஏற்படுது. நினைச்சதை அடையிறதுக்கான வல்லமை இந்த மாதத்துல டெஃபினட்டா துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரியேட் ஆயிடும். இந்த மாதத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செஞ்சிருவீங்க. கடந்த காலகட்டத்திலாம் வந்து பார்த்தோன்னா அது சொல்லி சொல்லி அப்படியே ஸ்டாப் ஆகி போயிருக்கும். ஆனா இந்த மாதத்துல மனசுல நினைக்கிறத செஞ்சுட்டு தான் பேசுவீங்க. அந்த மாதிரி ஒரு டைம் பீரியட் இது. நல்லா கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அந்த நேரத்தை. அதே போல தாய் சார்ந்த சிந்தனை அதிகமா இருக்கும். தாயாருடைய ஆதரவு கிடைக்கும். தாய் வழி உறவுகளோட இருந்து வந்த கஷ்டங்கள் குழப்பங்கள்லாம் சரியாகும். தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும். மேலும் இந்த மாதத்துல தாயாருடைய தேக நலன்ல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா விரையாதிபதி உங்களுக்கு வந்து ஃபோர்த் ஹவுஸ்ல வந்து போர்ஷன் ஆகுறாரு. செவ்வாய் வந்து 4ஆம் இடத்துக்கு வராரு. தாய்க்கு வந்து இந்த பிரஷர், பிளட் பிரஷர் இதனால ஏதாச்சும் தொந்தரவு வந்துட்டு போகலாம். சுகர் பிரச்சனை வரலாம். சுகர் ஏதாச்சும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாருக்கு தேக ஆரோக்கியம் அல்லது தாய் சார்ந்த வகையில ஏதாச்சும் விரைய செலவுகள் வந்துட்டு போக வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாய் வழியில இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏதாச்சும் விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாச்சும் நீங்க விற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதத்துல செயல்படுத்தலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி பண்ணுங்க, அதுல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் உண்டு. அடுத்தது வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயங்கள்ல சுப மாற்றங்கள் ஏற்படும். சுப விரைய செலவுகள் ஏற்படும். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அற்புதமா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல 15ஆம் தேதிக்கு பிறகு நிறைய பேர் வீடு மன போடுறது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, கட்டின வீட்டை பூர்த்தி பண்ணி கிரகப்பிரவேசம் பண்றது, அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமா இருக்கு. இந்த ருச்சக யோகம் ஸ்ட்ராங்கா ஒரு முடிவு எடுக்க வச்சு அதுல வந்து நம்மளை இயங்க வச்சிரும், செயல்பட வச்சிரும். எனவே நிறைய பேருக்கு வீடு வாங்குற யோகம் உண்டு, வீடு கட்டுற யோகம் உண்டு. அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அந்த முயற்சிகளை தொடங்குவீங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்துல சில மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படும். பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அல்லது ஒரு சிலர் புதிய வண்டி வாகனத்தை வாங்குறதுக்கு முயற்சி செய்வீங்க. அதுக்கெல்லாம் இது அட்டகாசமா இருக்கு.
ட்ரை பண்ணலாம். அடுத்தது நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, படிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 13 நாட்கள் சிந்தனை அப்படியே கொஞ்சம் அலைபாய்ந்துகிட்டே இருக்கும். ஒரு ஃபோக்கஸ்டா இருக்க முடியாது. ஆனா 13ஆம் தேதிக்கு பிறகு கவனச்சிதறெல்லாம் கம்ப்ளீட்டா குறைஞ்சிரும். படிப்புல நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். நல்லா திடமா படிச்சு நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்றதுக்கு ஃபேவரா இருக்கு. துலாமை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு இந்த மாதத்துல எந்த ட்ரபிளும் இல்லை. செகண்ட் ஹாஃப்ல கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்கும். ஒரு சின்ன லெவல்லையாச்சும் நீங்க வந்து கல்விக்காக ஏதோ ஒரு வகையில செலவு செய்வீங்க. ஸோ அதுக்கான சூழ்நிலை உருவாகும். ஆனா எதுவும் நெகட்டிவா இல்ல. ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதம் ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த மாதமா தான் இருக்கு. அதனால மாணவர் மாணவிகளை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்துல தென்படும். அடுத்தது ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் உறவு சார்ந்த வகையில சிந்தனை எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கும். பெருசா எதுவும் ஃபேவரா தெரியாது. ஒரு மாதிரி காதல் உறவு கை கூடுமா கை கூடாதா அப்படிங்கிற மாதிரியான குழப்ப அமைப்பு, வருத்த அமைப்பு இருக்கும். மன மகிழ்ச்சியில சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். மன மகிழ்ச்சி ஓரளவுக்கு ஒரு ஸ்டெடியா இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ஃபோர்த் ஹவுஸ்ல இருக்கிறதுனால ஓரளவுக்கு குதூகலமா உங்களை அழைச்சிட்டு போயிடும். இருப்பினும் மனசுல ஏதோ ஒரு குறை இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது மனதை குறிக்கக்கூடிய இடம். அதுல அதிக கொடும்பாவி அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு வந்து அமர்ந்திருக்காரு. எனவே மன மகிழ்ச்சி கெடுக்க முயற்சி பண்ணுவாரு. எதையும் ஃபுல் பிளெக்ஜடா பண்ண முடியாது, முழு நிறைவோட செய்ய முடியாது. ஏதோ ஒரு குறை, ஏதோ ஒரு வருத்தம் மனசுல ஒரு ஓரமா இருக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனம், அக்கறை தேவை. அவசர முடிவு, அவசர மாற்றம் இதெல்லாம் வந்து காதல் உறவு சார்ந்து எடுக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது சிறப்பு. அடுத்து பூர்வீக சொத்து, பூர்வீகம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஒரு சில வில்லங்க அமைப்பு வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனை வருதுனாக்கா அது இந்த மாதத்துல 15ஆம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். 15ஆம் தேதிக்கு பிறகு பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றி ஆயிடும். அது வந்து நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நான் சொல்றேன். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்க. அதுல தடை அமைப்பு வந்து நீங்கும். இந்த வருஷத்துல முடிஞ்ச அளவுக்கு குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்றது முயற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது பிள்ளைகள். பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய வருத்தங்கள் இருக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானத்துல ராகு இருந்தாலே பிள்ளைகளால ஒரு மாதிரி மன உளைச்சல், பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்துல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வு தொடர்ச்சியா இருக்கிறது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய உறவு நிலையில ஒரு மாதிரி விரிசல் அமைப்பு இருக்கிறது. பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற வருத்தம் இருக்கிறது. பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலை உருவாகிறது. ஸோ இதெல்லாம் பஞ்சமத்துல ராகு இருக்கும்போது கிரியேட் ஆயிடும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு, விரோத அமைப்பு இதெல்லாம் ஏற்படாம பாத்துக்கிறது நல்லது. இந்த நேரத்துல நிறைய பேர் பிள்ளைகளோட பேசிக்காம இருப்பாங்க, சண்டை போட்டுட்டு. அது அந்த டிசம்பர்லயே நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஏதோ ஒரு விதமான வருத்தம், கலக்கம், குழப்பம் பிள்ளைகள் சார்ந்த வகையில இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேஜரான ட்ரபிள் அது கொடுத்துறாது. இருந்தாலும் அது ஒரு ஓரமா ஒரு கவலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களை ஒரு மாதிரி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கும். எனவே இந்த மாதத்துல பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தடை அமைப்பு இருக்கு. புத்திர பேருக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. புத்திர பேர்ல ஒரு மாதிரி தடுமாற்ற அமைப்பு இருக்கு. இந்த மாதத்துல குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, தடை தாமதத்திற்கு பிறகு சுப செய்தி கிடைக்கும்.
அடுத்த தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது 6ஆம் இடத்துல சனி, பஞ்சமாதிபதி 6க்கு போனா உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் சனி 6ல இருக்கிறது பணிச்சுமையும் சேர்த்தே கொடுக்கும். ஒரு பிடிச்ச வேலை இல்லை, வேலையில ஒரு நிம்மதி இல்லை, ஒரு ஃப்ரீனஸா இருக்க முடியல, ஒரு மாதிரி ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இது காமிக்குது. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை, உங்களுடைய தொழில் இதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்க பராமரிச்சு எடுத்துட்டு போகணும். இருந்தாலும் இந்த மாதத்துல நம்முடைய ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காரு, செவ்வாயும் நமக்கு போல்டா வராரு, உச்சமாகிறாரு, ருச்சக யோகம் கிரியேட் ஆகுது. இந்த மாதத்துல எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உத்தியோகம், தொழில் சார்ந்த வகையில கிரியேட் ஆயிடும். அதனால தொழில் உத்தியோகத்தை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன சுமை அமைப்பு இருந்தாலும் சமாளிச்சு முன்னேறிடுவீங்க. அடுத்து பொருளாதாரத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது லாபத்துல இருக்கிற கேது தன லாபத்தை சிறப்பாக கொடுத்துரும். ஆனா 12 பார்க்குற சனி பகவான் தொடர் விரைய செலவை கொடுப்பாரு. அதனால இன்வெஸ்ட்மெண்ட், கையிருப்பு சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் சற்று கவனமா இருக்கணும். இந்த மாதிரில 2, 7க்கு அதிபதியாகிய செவ்வாய் வந்து உச்சமாகிறாரு. இந்த வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாம் ரொம்ப அட்டகாசமா இருக்கும், நல்ல தனலாபம் கிடைச்சிரும். இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தோம்னா இந்த பொருளாதார வரவு, கையிருப்பு இதுல வந்து எந்த தடுமாற்றமும் பெருசா இருக்காது. நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி செயல்படுத்துறதுக்கான பொருளாதாரம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அது வந்து நான் வந்து துலாமுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். எனவே கையிருப்பு மேலோங்கும். ஆனா தொடர் விரைய செலவு இருக்கும். சுப விரயமா கன்வெர்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சனி 12 பார்த்து தண்ட விரைய செலவை அதிகப்படுத்துவார், அர்த்தமில்லாத செலவுகளை மேற்கொள்ள வைப்பாரு. அல்ல அதை வந்து நல்ல செலவா, சுப விரய செலவா, சுப மாற்றத்துக்கான செலவா மாத்திக்கிறது நல்லது. அடுத்தது தேக ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னாக்கா 4th ஹவுஸ்ல செவ்வாய் உச்சமாகிறாரு. கோப உணர்வு அப்பப்போ வந்துட்டு போகும். 6ல இருக்கிற சனி வயிறு சம்பந்தமான உபாதைகளை கொடுப்பாரு. வயிறு சார்ந்த வகையில ஒரு சில தடுமாற்றம், உபாதைகள் அப்படியே மேலோட்டம் வந்துட்டு போகும். முக்கியமா வந்து மன ஆரோக்கியம் கெடுது, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மன ஆரோக்கியம் கெடுறதுனால தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும். நிம்மதியா சாப்பிட முடியாது, நிம்மதியா தூங்க முடியாது. ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு தினம் தினமும் வந்து தூங்கும் போது ஏதோ வருத்தப்பட்டுட்டே தூங்குற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்குது. கவலை உணர்வு இருக்கிறதுனால ஹேர் லாஸ் அதிகமாகும். நல்லா அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். எனவே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, மைண்ட் ரிலாக்ஸா வச்சுக்கிறது முயற்சி பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, தினமும் தியானம் பண்ணுங்க, சின்ன சின்ன உடற்பயிற்சி, சின்ன சின்ன நடைப்பயிற்சி இதெல்லாம் தினமும் பண்றது நல்லது. எளிமையா செரிமானமாகக்கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கோங்க. கோப உணர்வுகளை தவிர்த்துக்கிறது நல்லது. செவ்வாய் உச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால கோப உணர்வு அதிகமா வரும். தாயாரோட அதிகமா வாக்குவாதம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய், தந்தை, ஸோ இவங்க சம்பந்தமான விஷயங்களை சற்று கவனமா இருக்கணும். தந்தையுடைய உறவு நிலையில சில பகை அமைப்பு அப்படிங்கிறது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை உறவினர்களால சில வருத்தங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே தந்தை, தந்தை வழி உறவுகள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கு. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல அதாவது 15ஆம் தேதிக்கு பிறகு திருமண முயற்சியில சுப செய்தி கிடைச்சிடும், உறுதியா கிடைச்சிடும். நிறைய பேர் ட்ரை பண்ணலாம். ரொம்ப நாளா திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல செய்தி கிடைக்கிறீங்களா? இந்த மாதத்துல 7ஆம் அதிபதி உச்சமாகிறதுனாலையும் ராசிநாதனோட இணைஞ்சிருக்கிறதுனாலையும் இந்த மாதத்துல நிறைய பேருக்கு திருமணத்துல சுப செய்தி கிடைச்சிரும். ஸோ அது வந்து உங்களுக்கு நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம பாக்குறது திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல எதுவும் பெருசா ட்ரபிள் இருக்காது.
வாழ்க்கை துணையால ஆதாயம் உண்டு, வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி உண்டு. வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இந்த மாதத்துல உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். பிரிந்தவர்கள்லாம் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஓவராலா இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ருச்சக யோகம் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. எதுவுமே உங்களுக்கு இந்த மாதத்துல எதுவும் கஷ்டமா தெரியாது. ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு குதூகலம், ஒரு சுறுசுறுப்பா விறுவிறுப்பா ஒரு முன்னேற்றத்தை நோக்கி ஒரு குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறதுக்கான ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துரும். ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டை கொடுத்துரும். எந்த விதத்திலையும் பெருசா உங்களை பாதிக்கல. கையிருப்புல கவனமா இருங்க. இந்த நேரத்துல பண வரவு கணிசமா இருக்கும். தேவைகள் எண்ணங்களை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கிடைச்சிடும். தண்ட விரைய செலவை குறைச்சிக்கோங்க. நிம்மதியா சாப்பிடுங்க, நிம்மதியா தூங்குங்க. முக்கியமா டயத்துக்கு சாப்பிடுங்க. ஸோ இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டா போதும். மற்றபடி எதுவும் பெருசா நெகட்டிவா தெரியல. அதே மாதிரி இந்த நேரத்துல திடீர் வாய்ப்பு, திடீர் மாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாவே அமையும். இது நெகட்டிவா இல்ல. இந்த மாதத்துல நீங்க எடுக்கிற முயற்சிக்கான அங்கீகாரம், வெற்றி சிறப்பான முறையில கிடைக்கும். அடுத்து இந்த மாதத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள்லாம் எப்பப்ப அப்படின்னு பார்க்கும்போது மாதத்தோட ஆரம்பத்துல 1ஆம் தேதி, 2ஆம் தேதி சந்திராஷ்டம தினம். அதே போல 27, 28, 29 இந்த தினங்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. எனவே புதிய முயற்சி, புதிய மாற்றம் இந்த சந்திராஷ்டம தினங்கள்ல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 27, 28, 29 இந்த தினங்கள்ல புதிய முயற்சிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் நினைத்ததை செயல்படுத்துறதுக்கான வாய்ப்பை டெஃபினட்டா கிரியேட் பண்ணி கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் 2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பிளானட்டரி போர்ஷன்லாம் அனலைஸ் பண்ணோம்னா இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த 4 கிரகங்களும் 4ஆம் இடம், 5ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய சுபஸ்தானங்கள்ல தான் டிராவல் செய்யுது. ஆனா ராகுவோட பிடியில போய் மாட்டுது. எல்லா கிரகமும் கிரகணம் ஆகுது இந்த மாதத்துல. அதே போல வந்து குரு பார்வையில அந்த கிரகண அமைப்பு வர்றதுனால கிரகணம் ரத்து நிவர்த்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்கு வருது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாள் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கும், ரொம்ப ஃபேவரா இருக்கும். முயற்சியில எந்த தடுமாற்றமும் இருக்காது. நினைச்சதை நினைச்ச மாதிரி செயல்படுத்தலாம், அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ருச்சக யோகத்தோட இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது. போன மாதத்துடைய கண்டினியூட்டி இந்த மந்த்ல இருக்கு. சுமார் ஒரு 27 நாட்கள் உங்களுக்கு ருச்சக யோகம் அட்டகாசமா இருக்கு. 2 7க்கு அதிபதியாகிய செவ்வாய் அவர் வந்து உச்சமா ரொம்ப ஃபேவரா இருக்காரு. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். ஜனவரி பிப்ரவரி ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. அதுல பிப்ரவரி ரொம்ப அட்டகாசமா இருக்கு. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம்லாம் நிச்சயதார்த்தம் ஆயிடும், ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது திருமண வாழ்க்கையில ஒரு சுப மாற்றம் உண்டு. திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையும், வருத்தங்கள் குறையும், பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். அதுவும் பாசிட்டிவா இருக்கு. நண்பர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்கும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த மாதத்துல கிடைக்கும். அதுவும் ஒரு பாசிட்டிவா இருக்கு. குடும்பத்துல இருந்த பிரஷரான அமைப்பு குறையும். இந்த மாதத்துல வந்து குடும்பத்துல ஏற்றம், குடும்பத்துல ஒரு சுப மாற்றம், இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா செவ்வாய் உச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் இதுல சில மாற்றங்கள் செய்யக்கூடிய யோகம், அதெல்லாம் சிறப்பா உண்டு. அதுவும் இந்த மாதத்துல ஒரு பாசிட்டிவா இருக்கு. அடுத்த அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 8ஆம் தேதி போய் ராகுவோட போய் இணையறாரு. குரு பார்வையிலேயே இருந்தாலும் ராகுவோட இணையறது ஒரு குற்றம் தான். சுக்கிரன் ராகுவோட போய் இணையும் போது சிந்தனை குழப்பம் கடுமையா வரும். 8ஆம் தேதிக்கு பிறகு முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை மாற்றம் செய்யறது, அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதத்துல 8ஆம் தேதிக்கு பிறகு பிரம்மாண்ட சிந்தனை வரும். எல்லாத்தையும் பிரம்மாண்டமா யோசிப்போம். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னாக்கா அப்படி பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி அட்டகாசமா பிரம்மாண்டமா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். அதனால இந்த மாதத்துல 8ஆம் தேதிக்கு பிறகு பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்க, தொடங்க போறீங்கன்னா அதை வந்து ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எக்ஸ்பெக்டேஷன் லெவல்ல ரொம்ப அதிகமா தூண்டும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அதிகமா தூண்டும். அதனால எதையும் பிரம்மாண்டமா சிந்திச்சு ஏமாற்றம் அடைய வேண்டாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல 8ஆம் தேதிக்கு பிறகு எந்த மாற்றம் பண்ணாலும் சரி அதை சிம்பிளா பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் வந்து ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். முக்கியமா கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தன லாபம் சிறப்பா இருக்கும். பொருளாதார வரவுல பெருசா தடுமாற்றம் இருக்காது. கையில பணப்புழக்கம் கணிசமா இருக்கும். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் போய் மாற்றுறதுனால ஆசையை தூண்டும். கையில இருக்கிற பணத்தெல்லாம் ஆடம்பரமா செலவு செய்ய வச்சிரும். நல்ல கையில கையிருப்பு ஏதாச்சும் இருக்குன்னா நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. கோல்டு வாங்கலாம், தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்ல ஒரு நல்ல சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ல வச்சிருக்கிறது நல்லது. இல்லைன்னா ஆசையை தூண்டி மோசம் பண்ணிடும். அதெல்லாம் கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருக்கு கோப உணர்வு அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் தாயாரோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து காதல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வந்து கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சுக்கிரன் 5க்கு போறது நல்லதான ராகுவோட இணைகிறாரு. காதல் உறவுல சில குழப்ப அமைப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு. காதல் உறவால ஒரு மன வருத்தம், மனவேதனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கணும், கவனமா இருந்துக்கணும். அதே போல இந்த நேரத்துல பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய சுய கௌரவம், சுய மாற்றம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவசரப்படக்கூடாது. அவசர முடிவு, அவசர மாற்றத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துல ஒரு சில வில்லங்க அமைப்பு வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் அந்த மாதத்துல உச்சமா இருக்கிறதுனால என்னாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு தைரிய மனப்பான்மையை கொடுத்துரும். ராகுவோட போய் இந்த சுக்கிரன் இணையும் போது புத்தியை மழுங்க வச்சிரும். குரு பார்வை வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ட். கோபத்தை வெளிக்காட்டாம இருப்பீங்க. உள்ளுக்குள்ள அவ்வளவு கோபம் இருக்கும், அதை வெளிக்காட்டாம அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு போவீங்க. அதுதான் குரு பார்வை. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீகம், பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் சற்று கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி தடை அமைப்பு, தாமத அமைப்பு வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. புத்திர பாக்கியத்துக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவீங்க. அதனால ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். மருத்துவ செலவுகளோட ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு புத்திர பேர்ல ஒரு சுப செய்தி கிடைக்கும். ஸோ இந்த மாதம் வந்து சூப்பர் பாசிட்டிவா இல்லை, பட் ட்ரை பண்ணலாம். அந்த மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். அதுக்கு இது ஃபேவரா இருக்கு.
அடுத்து பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல நிறைய விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். எனவே பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளையுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய கவலை இந்த நேரத்தில் அப்படியே எழுச்சி பெற்று நிற்கும். முக்கியமா பிள்ளைகளுடைய உறவு நிலையிலையும் தேக ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது, கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து தொழில், உத்தியோகம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய பார்வை 10ஆம் இடத்துல இருக்கு. உச்ச செவ்வாய் 10ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணிடுறாரு. ஸோ இந்த மந்த்ல தொழில ஒரு மாதிரி பிரஷர் அமைப்பு இருக்கும். ஆனா தொழில் ரீதியா தனலாபம் சிறப்பா இருக்கும். 27ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தனலாபம் சிறப்பா இருக்கும். தொழில பெருசா தொய்வு அமைப்பு ஏற்படாது. You are safe in your business. ஆனா தொழில பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். தொழில இப்படி இன்வெஸ்ட் பண்ணுவோம், அப்படி இன்வெஸ்ட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் தொழிலை வந்து விரிவுபடுத்துவோம் அப்படின்னு பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும், ஆசையை தூண்டும். அவசரப்பட்டு அதிகமான முதலீட்டை பிசினஸ்ல போட்டுற வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஒன்ஸ் சுக்கிரன் ராகுவை விட்டு நகரட்டும். மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய முடிவுகள் தொழில் சார்ந்த வகையில் இருக்கிறது நல்லது. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது. You are in safe in your business. அடுத்தது நம்ம பார்க்கறது வேலை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி பலு அதிகமா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி சுமை அமைப்பு அதிகமா இருக்கு. ஒரு ஃப்ரீனஸே கிடைக்கல. ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, ஒரு வருமானம் இல்லை, ஒரு நல்ல வேலை எப்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கீங்கன்னா கொஞ்சம் சுமை அமைப்பு இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். இருந்தாலும் நாளில் இருக்கிற செவ்வாய் நல்லா சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணும். நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தட்டி பறிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. உங்க கூட வேலை பார்க்குறவங்களே யாராச்சும் ஒருத்தவங்க அந்த வாய்ப்பை தட்டி பறிக்க பார்ப்பாங்க. எனவே இந்த மாதத்துல சீக்கிரட்டான விஷயத்தை வெளியிடாதீங்க. அது மட்டும் இல்லாம சில போட்டிகளோட உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா சுமை அமைப்பு அதிகமா இருக்கும். 2 மடங்கு வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். மற்றவங்களை விட நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றேன், பட் எனக்கு ஒரு நல்ல பாராட்டுதல் கிடைக்கிறேங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். ஸோ இந்த மாதத்துல அது கொஞ்சம் அப்படியே எழுச்சி பெறும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சுமை அமைப்பு உண்டு. ஒரு சில குழப்பங்களோட, தடை தாமதத்தோட, ஒரு சில போட்டிகளோட ப்ரமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் நீ எதிர்பார்க்கலாம். அடுத்து உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றேன், உத்தியோகத்துல மாற்றம் பண்றேன்னு எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. இந்த மாதத்துல இருக்கிறத நகர்த்துறதுக்கு ஃபேவரா இருக்கு. உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, மாற்றம் பண்றதுலாம் ஃபேவரா இல்லை. உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு மனதிற்கு திருப்தியை தரக்கூடிய ஒரு வேலை கிடைக்கலனாலும் வேலைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே போல பணவரவு, விரயம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா 12ல சனி பார்வை, தொடர் விரைய செலவு இருக்கும், மாற்றுக்கிறதே இல்லை. சுப விரயமா மாத்திக்கிறது சிறப்பு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பேக் பெயின், முதுகு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் அதிகமா இருக்கும். எனவே வந்து உங்க கையில இருக்கிற பணத்தை ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஹெல்த்துக்கு இன்வெஸ்ட் பண்றதும் ஒரு சிறப்பு தான். உடல் ரீதியா இருக்கிற பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல ஓரளவுக்கு கணிசமான வரவு இருக்கும். 27ஆம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியா எந்த சிரமமும் இருக்காது. ஏன்னா ரெண்டுக்குரிய தனாதிபதி உச்சமா இருக்காரு 4ஆம் இடத்துல. பணவரவு சிறப்பா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதனால ஒரு தனலாபம் கிடைக்கும். மேலும் புதுசா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அல்லது நான் வந்து ஏதாச்சும் நான் ரெண்ட்டுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன், அதனால அது ரெண்ட்டுக்கு கொடுக்கலான்னு ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்க ஒரு பிளான் பண்றீங்கன்னா அது இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கெல்லாம் அது அட்டகாசமா இருக்கு. அதே போல வந்து இந்த வாடகைக்கு வீடு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நாளா அந்த ரெண்ட் வரல அப்படின்னா அது இந்த மாதத்துல வந்துடும். 27ஆம் தேதிக்குள்ள இந்த மாதத்துல அப்படியே பல்கா மொத்தமா அந்த கொடுக்க வேண்டிய ரெண்ட் எல்லாம் கரெக்டா வந்துடும். இந்த வாடகை பணம்லாம் கரெக்டா கிளைம் ஆயிடும். உங்க கைக்கு வர வேண்டிய பணம் எங்கேயாச்சும் லாக் ஆயிருக்கு, தடைப்பட்டு இருக்குன்னா அந்த வர வேண்டிய பணம் இந்த பிப்ரவரி மாதத்துல வந்துடும். அதுவும் உங்களுக்கு நான் ஒரு பாசிட்டிவா சொல்றேன். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கையிருப்புல பெருசா தடுமாற்றம் வராது. ஆனா கையில இருக்கிற பணம்லாம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். கையில பணம் வரும், டக்குன்னு காணா போயிடும், எங்க தான் போகுதுன்னே தெரியாது. அதுதான் 12ஆம் இடத்தை பார்க்குற சனி. எனவே நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல மாற்றங்களுக்கு ட்ரை பண்ணுங்க, அந்த முயற்சிகளை பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். கையில பணம் சேமிச்சு வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதத்துல கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அது நல்ல மாற்றத்துக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு மன திருப்தி, மன நிம்மதியை கொடுத்துரும். அடுத்தது ஹெல்த், தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். மன அமைதி கெடக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கும். டே யோசிச்சு யோசிச்சு தூக்கம் வராது, தூக்கம் கெடும். எனவே மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. உங்க ஏரியால வந்து தியானம் பண்றதுக்குன்னு ஏதாச்சும் சென்டர் இருக்கு, இந்த மெடிடேஷன் கிளாஸ் ஏதாச்சும் இருக்குன்னா போய் ஜாயின் பண்ணிடுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. என்ன ஃபீஸோ அதை கட்டி போய் ஜாயின் பண்ணிடுங்க. அப்படி இல்லை நீங்க செல்ஃபாவே நீங்க வந்து ஒரு தியானம் பண்ணுவீங்க, உங்களால முடியும் அப்படின்னா செல்ஃபா அதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்துல கம்ப்ளீட்டா தியானத்துக்குள்ள போயிடணும். உங்களுடைய உணர்ச்சிகள், உங்களுடைய கோபங்கள், உங்களுடைய முக்கிய முடிவுகள், இதுல எல்லாம் நீங்க பொறுமை காக்குறது நல்லது. முக்கியமா தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்த மாதத்துல வரும். மைண்ட் யோசிச்சுட்டே இருக்கும், இடைவிடாம யோசிச்சுட்டே இருக்கும். அதனால அதை நீங்க காம் டவுன் பண்றதுக்கு மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது ஹெல்த் ரீதியா பார்க்கும்போது இந்த மாதத்துல இந்த இருதயம் பலவீனமா இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா மாத கிரகங்கள் எல்லாம் ராகுவோட போய் கனெக்ட் ஆகி 5ஆம் இடத்துல இருக்கு, குரு பார்வையில தான் இருக்கு. இந்த இருதய பலவீனமா இருக்கிறவங்க சற்று கவனமா இருக்கிறது சிறப்பு. அதே போல நெஞ்சு எரிச்சல், வயிறு சம்பந்தமான உபாதைகள், செரிமான கோளாறு, வாயு தொந்தரவு, பெண்களா இருக்கீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, இதெல்லாம் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரலாம், முக்கியமா ஃபேஸ்ல. ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணைகிறாரு, புதன் இணைகிறாரு. ஸோ ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரலாம், அரிப்பு தொந்தரவு ஏதாச்சும் வரலாம். அதே போல கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, ஏதாச்சும் தொந்தரவு வருது, அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா அது வந்து நீங்கிடும், கவலைப்பட வேண்டாம். குரு பார்வையில தான் இருக்காரு. இந்த கிரகங்கள் எல்லாம் குரு பார்வையில தான் இருக்கு. அப்படியே சின்னதா அப்படியே பிரச்சனை எட்டி பார்த்து தானாவே சரியாயிடும். ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, சிம்டம்ஸ் இருக்கு, அதுக்கான நிவர்த்தி எடுத்துக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். நீங்க சிம்டம்ஸ் இருக்குன்னா உடனே மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதுக்கான நிவர்த்தியை கம்ப்ளீட்டா எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ இந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். மற்றபடி எதுவும் பெருசா ட்ரபிளா தெரியல. அடுத்தது நம்ம பார்க்குறது ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் ஒரு மாணவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு 27 நாட்கள் உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் ராசிநாதன் ராகுவோட போய் மாற்றுறதுனால சிந்தனை குழப்பம் மட்டும் மாணவர்களுக்கு வந்துட்டு போகும். பதட்ட மனநிலை இருக்கும். ஸ்டடீஸ் நினச்சி ஒரு மாதிரி பதட்டம், பயம், இதெல்லாம் அப்படியே எட்டி பார்க்கும். நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நான் இன்னும் எதுவுமே கம்ப்ளீட் பண்ணல, போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணல, எல்லாத்தையும் நான் வந்து கேர்லெஸ்ஸாக விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. பதட்டமாக இருக்கும். கல்வியால் மன மகிழ்ச்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கெடுற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். டெம்பரவரி தான், ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் இந்த உணர்வு இருக்கும். இந்த பிப்ரவரியில குறிப்பிட்ட நாள் இந்த உணர்வு இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் சமாளிப்பீங்க.
சமாளிச்சு ஸ்டடீஸ்ல ஒரு நல்ல ஸ்கோர் பண்றதுக்கான முயற்சியை பர்ஃபெக்டா பண்ணிடுவீங்க. காரணம் குரு பார்வை. குரு பார்வையில இந்த கிரகங்கள் வர்றதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட்டை நீங்க அடைஞ்சிருவீங்க. அதில் எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஸ்டடீஸ்ல வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அலட்சியம் இல்லாம இருங்க, கவனச்சிதறலை குறைச்சிக்கோங்க. படிக்கும்போது ஃபோக்கஸ்டா படிக்க முடியலன்னா தியானம் ஒரு 10 நிமிஷம் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் பெஸ்ட். இறை வழிபாட்டுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி, எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு மனதார வேண்டி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா எந்த தடுமாற்றமும் வராது. பெஸ்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன், 10 நிமிஷம் அந்த தியான நிலையில இருந்து படிக்கிறத உடனே உள்வாங்கிறதுக்கான சக்தியை கொடுத்துரும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இது இந்த மாதத்துல ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது இந்த மாதத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த தினங்கள் சந்திராஷ்டம தினமா வருது அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல 24, 25 இந்த தேதிகள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த தேதிகள்ல முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த தினங்கள் அதுக்கு ஃபேவரா இல்லை. மனதுல அடையாளம் புரியாத கவலை, உங்க கூட நெருக்கமா இருக்கவங்க கூட ஒரு மாதிரி மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ 24, 25 சந்திராஷ்டம தினம். இதுல முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, புதிய முயற்சி, புதிய மாற்றம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட். ஓவராலா அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு 27 நாட்கள் ருச்சக யோகத்தினால ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அழகா கொண்டு வந்துடும். உடைய ராசிநாதனும் உச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு. எனவே இந்த மாதத்துல ஒரு 25ஆம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய மாற்றத்துக்கு தயார் ஆயிடுவீங்க. ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே 100% பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு 30% உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல 12 ராசி, 12 லக்னம், 27 நட்சத்திரம் இதுக்கான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.